தலைவர் Rajinikanth அவர்கள் செய்த ஒரு காரியம் வந்து இப்போது எல்லாரையுமே ரொம்ப நெகிழ வச்சிருக்கு. தலைவர் வந்து எங்கே போனாலுமே, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அங்கே வந்து தலைவரோட கோஷம்தான் மேலோங்கும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே தலைவருக்கு ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. சமீபத்தில் தலைவர் வந்து இமயமலைக்கு போயிருந்தாங்க. அங்கே பத்ரிநாத் கோயிலுக்கு தலைவர் போகும்போது அங்கே வந்து நிறைய பக்தர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் தலைவரை வந்து ரஜினி சாபு ரஜினி சாபு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பயங்கரமாக ஆர்ப்பரிச்சிருக்காங்க. அதாவது ரசிகர்கள்லாம் இங்கே சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் ரஜினி சாபு ரஜினி சாபு அப்படின்னு கத்தியிருக்காங்க. இதை கேட்ட தலைவர் வந்து அதை ஏற்க மறுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பேரை சொல்லாதீங்க, நாராயணா நாராயணா அப்படின்னு சுவாமி நாமத்தை சொல்லுங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. இதை வந்து தலைவருடன் இமயமலைக்கு சென்றவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி இப்போது இணையத்தில் வைரல் ஆயிட்டிருக்கு.